ரெண்டு மேட்ச்ல டக் அவுட் ஆனவனே என்னையவா டி டுவெண்ட்டில இருந்து கழட்டி விடலான்னு பாக்குறீங்க? உங்களுக்குலாம் நான் யாருன்னு காட்டுறேன் பார்ல. இப்படிதாங்க இன்னைக்கு மேட்ச்ல rohit sharma வேற லெவல் இன்னிங்ஸ கொடுத்து செஞ்சுரி அடிச்சு பட்டாய கிளப்பிட்டாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடக்கிற மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச்ல நம்ம தான் டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணோம். இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, பெங்களூர் பிச்சு ஸ்டார்டிங்ல இருந்தே பேட்டிங்ல அதிரடி காட்டி ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை கொடுக்க போறோம்னு நம்ம நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஜெய்ஸ்வாலும் ரோஹித் சர்மாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா ஜெய்ஸ்வால் வந்து வேமாவே ஃபரீத் அகமதோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இவர் இவரை தான் வந்து தூக்குனாருன்னு பாத்தீங்கன்னா அடுத்து கொஞ்ச நேரத்திலே விராட் கோலியே வந்து ஃபர்ஸ்ட் பால்ல வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனா என்னப்பா, நம்ம சிங்கம் சிவம் துபே வந்து இருக்காரு, இவர் வேற லெவல் இன்னிங்ஸ கொடுப்பாருன்னு நம்ம நினைச்சோம். இவரையும் அஸ்மத்துல்லா வந்து வந்தவுடனே வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் சஞ்சு சாம்சன் மேல எல்லார் நம்பிக்கையும் வந்து இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்து விளையாட வராரு, இவர் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல இன்னிங்ஸ கொடுப்பாருன்னு நினைச்சா இவரும் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பால்ல வந்து டக் அவுட் ஆயிட்டாரு. இருபத்தி ரெண்டு ரன்னுக்கே நாலு விக்கெட்டை இழந்து இந்தியா வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா அவ்வளவுதான் இன்னைக்கு சோலி முடிஞ்சுச்சு, இன்னி யார் விளையாட போறான்னு நம்ம நினைச்சோம். அப்பதாங்க ரோஹித் சர்மாவும் ரிங்கு சிங்கும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா வந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. அதுவும் rohit sharma சொல்லவே வேணாம், சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு மனுஷன் விளாசி தள்ளி செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. அதுக்கு தகுந்தாப்புல ரிங்கு சிங்கும் நானும் அதிரடியா வந்து விளையாடுவேன்னு சொல்லிட்டு அவரும் கிடைக்கிற சான்ஸ்ல எல்லாம் வந்து அடிச்சு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து ரெண்டு பேருமே வந்து கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேரோட அதிரடியான ஆட்டத்தினால இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி பன்னெண்டு ரன் வந்து எடுத்திருக்கோங்க. அதுவும் கடைசி ஓவர்லாம் ரெண்டு பேருமே பிச்சு உதறிட்டாங்க. ஏன்னா கடைசி ஓவர்ல மட்டும் முப்பத்தி ஆறு ரன் வந்து எடுத்திருக்கோம். அப்ப எந்த அளவுக்கு இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து வெறித்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க. உண்மையிலே இன்னைக்கு நம்ம இந்தியா இருநூத்தி பன்னெண்டு ரன் அப்படின்னா ஆச்சரியமா தான் வந்திருக்கு. ஸ்டார்டிங்ல விக்கெட் போறதை பார்த்து நம்ம என்ன நினைச்சோம்னா இன்னைக்கு இந்தியா நூத்தம்பது ரன்னாவது எடுப்பாங்களா, அது கூட கஷ்டம் போல தெரியுதே அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா இவ்வளவு தூரம் நம்ம ரன் எடுத்திருக்கோம்னா இதுக்கு காரணம் rohit sharma, Rinku Singh தாங்க. ரெண்டு பேருமே இந்த ப்ரெஷரான சுச்சுவேஷன்ல வந்து ஸ்டார்டிங்ல விக்கெட் போனாலுமே கூட இன்னைக்கு நம்ம கையில தான் மேட்ச் இருக்கு, நம்ம தான் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அதிரடியா விளையாண்டு ஃபோர் சிக்ஸ்ன்னு அடிச்சு பட்டையை கிளப்பி இந்த அளவுக்கு ஸ்கோரை வந்து கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலே ஸ்கோரை பார்க்கும்போது நமக்கு வந்து தெரியுது இன்னைக்கு மேட்சும் வந்து நம்ம கண்ட்ரோலுக்குள்ளதான் வந்திருக்கு. அதனால நம்ம நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். ஆனா ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாங்கன்னா, எப்பா இந்த சீரீஸ் தான் நம்மளால வந்து வின் பண்ண முடியல, அதனால எப்படியாவது நல்ல பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணி ஆறுதல் வெற்றியாவது வந்து அடைஞ்சிடணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும், அதனால இந்த மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னு தான் வந்து பார்ப்பாங்க. அதனால இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை வேகமா முடிக்கிறோமா இல்ல என்ன நடக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.